Hi guys, welcome back to E M C vlogs. ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு chennai வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிறோம். ஸோ நான் பர்சனலாக நிறைய வாட்டி chennai எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்கள் கூட இந்த கோ கேம், அதாவது நம்ம கேமரா வாங்கி ஃபஸ்ட்டு vlog-ஆக இதை வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ எப்படி போகிறேன், என்ன ஏது, நம்ம ஒன் டே எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ண போகிறோம் அங்கே. நான் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெளியில் எடுத்து ஃபஸ்ட் டைமாக நம்ம vlog பண்ணுறது எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி போகிறோம். அது நீங்கள் என்னோட பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கோ கேமரா நான் வீடியோ எடுக்க போகிறோம். மறக்காமல் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா செல்லில் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது செல்லுலேயே நம்ம எடுத்திருக்கோம், இருந்தாலும் செல்லுக்கும் கேமராவுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோங்கிறத நம்ம இந்த vlog மூலமாக வந்து நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. எனக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எப்படி வரப்போகுதுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. சரி, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க, நம்ம போயிட்டு உங்களை ரயில்வே ஸ்டேஷனில் சந்திக்கிறேன்.
ஓகே ஓகே வரேன் சார். ஓகே சார், வந்தால் வந்துடுறேன் சார். ஆ இல்லை சார், எடுக்கல சார். Okay sir.
இப்போ நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ட்ரெயினை வருது ஏறுது இறங்குறான், ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறான், என்னதான் இந்த vlogல பண்ணுறான் தெரியலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குங்க. இதுக்கான விடை வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ எதனால இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நடுவில் நான் இப்படி பண்ணி பேசுகிறேங்கிறதுக்கான ரீசன் கடைசியிலே தெரியும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு பதிமூணாம் தேதி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உழவன் எக்ஸ்பிரஸில் ஏறி காலைல எக்மோர் இறங்கி அம்பத்தூரில் வந்து ஒரு காஃபி குடிச்சிருப்போம். அது எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயே வந்துட்டோம். ஸோ அந்த விலாகை வந்து நம்ம கவரேஜ் பண்ண முடியல. ஸோ அந்த டைமில் நல்லா எலக்ட்ரிக் ட்ரெயின் அஞ்சு மணிக்கே சரியான ரஷ்ஷுங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏதுங்கிறத இதுக்கப்புறம் வேறு இதில் பாருங்கள். நான் திருப்பி இதே மாதிரி இன்னொரு இதில் வரேன். இப்போ
கொட்டிங்கல.
இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னடா ஒரு பஸ்ஸு வந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு மெட்ரோ வருது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் இறங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு திருப்பி வந்தாங்க நம்ம மெட்ரோவில் ஏறணும். அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஃபன்னாக நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அம்பத்தூர்லேருந்து அந்த லொக்கேஷன் அந்த அந்த ஏரியாலேருந்து நம்ம வந்து அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்ட் வரதுக்கு ஒரு ஷேர் ஆட்டோவில் ஏறணும். ஸோ அதுவுமே ஒரு சரியான ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் அங்கெல்லாம் வீடியோ என்னால் எடுக்கவே முடியல. ஸோ கோப்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எடுக்க முடியாத சுச்சுவேஷனு. சரி அங்கேருந்து இறங்கி அங்கேருந்து நாங்கள் திருமங்கலத்துக்கு வயா கோயம்பேடு போகிற வழியில் ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சோம். என் ஃப்ரெண்டு காலை ரொம்ப இறுக்கி உட்காந்துக்கிட்டான். ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு சீட்டில் ரெண்டு பேர். என் உடம்பு உங்களுக்கே தெரியும், தடிமாடு மாதிரி இருக்கேன். இருந்தும் அவனும் தடிமாடு மாதிரி இருந்தும் ரெண்டு பேருக்குமே இடம் பத்தாம சரியான ஃபன்லாம் பண்ணிட்டு தான். அவர் டிரைவர் வந்து சிரிக்காததா திட்டுறதான்னு தெரியாம தம்பி கொஞ்சம் காலை நோத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சரியான ஃபன்னாக போயிருந்துச்சு. என்னால் அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ணவே முடியல. ஃபுல்லாக அந்த ஷேர் ஆட்டோனாலே உங்களுக்கே தெரியும், வடிவேல் படத்தை மாதிரி பத்து பேர் எதிராக மாதிரி நான் ஷேர் ஆட்டோ எனக்கு செருப்பால் அடி விழுவுன்னு எனக்கே தெரியும். இந்த மாதிரிலாம் உங்கள்கிட்ட ஒரு மொக்க போடுவேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திருமங்கலத்தில் இறங்கி அடுத்ததுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ வந்து உங்களுக்கு தெரியும். மெட்ரோ வந்து நம்ம எப்படி சொல்றது, பக்காவாக ஒரு துளி தூசி கூட நான் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் மெட்ரோ. நான் chennai வந்து நிறைய வாட்டி வந்துட்டு போயிருக்கேன். இருந்தாலுமே ரொம்ப நாள் கழிச்சு போனதில் மெட்ரோ ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். ஸோ ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு இதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு பர்சனுக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து அவங்களோட அந்த ஆப்போ ஸ்கேனரில் போய் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் தராங்க. ஸோ நெக்ஸ்ட் வாட்டி நீங்கள் chennai வருவாங்க, மெட்ரோவில் travel பண்ணுற ஆசையாக இருக்கிற நீங்கள் மறக்காமல் மெட்ரோவோட அங்கே ஸ்கேனர் நிறையா வச்சுருப்பாங்க, ஆப்பும் சொல்லியிருப்பாங்க, அது மூலமாக புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். சரி வாங்க, நீங்கள் மெட்ரோ ஃபுல்லாக நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வாங்க. நான் அதே மாதிரி உங்களுக்கு இதே இதில் இன்னொரு இதில் நான் கண்டினியூ ஆகிறேன். ஓகேவா?
ஏர்போர்ட்
ஆ ஏர்போர்ட்.
என்ன யாரு ஏன் திரும்பலாம் பழம் தனியாக போய் எடுப்பேன்.
இப்போ ஒரு சந்தேகம் வரும், ஏன்னா மெட்ரோவில் ஃபுல்லாக போயிட்டு இருந்தீங்க, திருப்பி இறங்கி எங்கடா பஸ் ஏறி போயிட்டு இருக்கீங்க, பஸ்ஸை காமிக்கிறியே. அந்த பஸ்லேயும் சரியான ஃபன் நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து பக்காவாக வந்திருக்க வேண்டியது. அது வந்து ஒரு ஒரு சில விதின்னு ஒன்று இருக்கும்ல, அது அப்படி தான் நடக்கணும்னு இருந்தால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருமங்கலத்துலேருந்து ஆலந்தூர் வந்துட்டோம். ஆலந்தூர் எதுக்குடா வந்து இறங்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா velacherry க்கு நம்ம phenoix mall போகிறதுக்காக தான். ஸோ அங்கே ரெண்டு மூணு வேலையெல்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து பஸ்ஸில் தான் இருந்தோம். மெட்ரோலேருந்து velacherry பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பேருக்காக அந்த பஸ் வந்துச்சு. சரியான ஹைலைட்டாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும்தான், ஒரு கண்டக்டரு, ஒரு டிரைவரு, என் ஃப்ரெண்டு, நான் நாலே பேர் தான் ஒரு பஸ்ஸில் travel பண்ணி velacherry பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து நம்மளோட சின்ன ஒர்க்லாம் முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து நாங்கள் வந்து ஓலா எடுத்து, ஐயப்பா ஓலா சென்னையில் எனக்கு தெரிஞ்சு அந்த ஏரியாவில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ரொம்ப ஹையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் chennai ஒரு three to four years before நான் வந்துட்டு போனது. அப்போ பார்க்கும்போது ஓலா எனக்கு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் அந்த Velachery police station to one point something kilometre தான் கிடந்துச்சு. நம்ம காமிக்கும் போது நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். என் ஃப்ரெண்டு டேய் இதுக்கே முடியலடா அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓலா புக் பண்ணோம். ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் பார்க்குறது தான் அந்த velacherry மாலு. அதுக்கப்புறம் நடந்தது என்ன அது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும் வா எஸ்எஸ் hyderabadbriyani போகணும் போயே ஆகணும்னு என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாரு. சொல்லும் போது நான் இதுக்காக தான் வந்தேன், வா போயே ஆகணும்னு சொல்லிட்டாரு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒன்று ஆனிச்சு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா velacherryயிலேருந்து எஸ்எஸ் ஹைதராபாத்துக்கு saidapettai யில் தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து நாங்கள் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா travel பண்ணி போனோம். ஸோ அதுவுமே பஸ்ஸு தான். அதுக்கு எங்கே ஸ்டாப்பிங்லேருந்து எங்களை இறக்கி விட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மலைன்னு சொல்கிற லிட்டில் மவுண்டில் தான் இறக்கி விட்டாங்க. ஸோ அங்கேருந்து இறங்கி ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன், செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்தே போனோம். அங்கே ஒரு பிரிட்ஜு வந்துச்சு. அந்த பிரிட்ஜை நான் கவர் பண்ண மறந்துட்டேன். அந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸில் கூட வந்திருக்கோம். சென்னையில் நமக்கு ரீசெண்டாக நடந்த அந்த ஃப்ளட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலத்தை தொட்டுக்கிட்டு போணுச்சு. அது வந்து அந்த saidapettai அந்த நீங்கள் நியூஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ எல்லா இதுவுமே அதை கவர் பண்ணாங்க. பக்கத்தில் அந்த கிராசா கிராண்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் இருந்திருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஸ்லம் ஏரியாஸ்னாங்களா, ஸோ அங்கெல்லாம் வந்து ரொம்ப தண்ணி அந்த இடத்துல நின்னது. நான் அந்த லைவாக அந்த இடத்த பார்க்கும்போது இப்போ அங்கே தண்ணியே வடிஞ்சு போச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நடந்து அதுக்கு நாக்கு என் ஃப்ரெண்டுக்கும் தள்ளிடுச்சு, எனக்கும் ஓரளவு தள்ளிடுச்சு. அப்புறமா எஸ்எஸ் hyderabadbriyani கடையை பார்க்கும்போது அப்பா சொர்க்கமாக இருந்துச்சு. அப்பாடா நடந்து வந்ததுக்கு கடையை கிட்ட வந்துட்டோப்பா அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு நாம் வந்து கடையை விளாக்னா ஃபுல்லாக எடுத்துக்க மாட்டேன், அப்படியே காமிச்சிட்டு நான் பிரியாணியை காமிச்சிருப்பேன். சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்.
எப்பா பிரியாணியை பார்த்துருப்பீங்க, இதுக்கு ஒரு டயலாக் வரும், பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா, இதே டயலாக் தான். ஒருத்து வருமா, the mind blowing, அந்த பொருள் அந்த மாதிரி வருமா, அந்த மாதிரி குவான்டிட்டி. அப்பா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு சென்னையில் saidapettai யில் தான் அவ்வளோ குவான்டிட்டி வச்சாங்க. என் ஃப்ரெண்டு திணற திணற முடியலன்னு சொல்லிட்டு பார்சல் கட்ட சொல்லிட்டாரு. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து ஃபுட்டி கண்டென்ட் கிரியேட்டர் ஆச்சு, வச்சு விளாசி எடுத்துட்டேன். எனக்கு வந்து ஒரு லக் என்னன்னா அதில் ஒரு லெக் பீஸ் வந்துச்சு. தலைவருக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத பார்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது மசில்ஸோட பார்ட், அந்த பார்ட் வந்துருச்சு அவருக்கு சிக்கனில். அதனால் அவரால் சாப்பிட முடியல. நமக்கு லெக் பீஸ் தான் வச்சு பூந்து நாக் அவுட் பண்ணிட்டேன். கடை கூட்டமாக இருக்குது, ரெண்டு ஃப்ளோருக்கு டைனிங் ஹால் வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து மேலே ஏறி தான் saidapettai அந்த எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பிரியாணிக்கு வந்து பார்க்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் ஏதோ வந்துச்சு. எல்லாம் சேர்த்து ஜிஎஸ்டி சேர்த்து வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் நாங்களும் பே பண்ணிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இது வந்து பார்த்தீங்கன்னா Little Mount to Meenambakkam airport. So airport எதுக்குடா போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, chennai வந்தாலே இந்த சூரிய படமே கையினே ஆகாசம் ஃப்ளைட்டு பார்க்க தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு ஆ பர் பர்சனுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ முப்பது முப்பது அறுபது ரூபா சார்ஜ் பண்ணிட்டாங்க. நாங்கள் போயிட்டு அந்த அந்த மெட்ரோ ஆம்பியன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பிளாட்ஃபார்ம் முதற்கொண்டு எல்லாமே ஏசி. நம்ம அங்கே உள்ளே ஏறுறது, எக்ஸலேட்டரில் போகிறது எல்லாமே ஏசி. நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணோம் பார்த்தீங்களா பிளாட்ஃபார்ம், அது மட்டும் தான் நான் ஏசி. அதுலேயுமே யார் நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நமக்கு அந்த காற்று வரும்ல மேலே ஹைட்டில், அதே மாதிரி இருந்துச்சு. நம்ம ட்ரெயினும் ஏறி மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டும் போய் அந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் அந்த ஏர்போர்ட் அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளைட்டை வந்து பார்க்க முடிஞ்சு, ரன்வே தெரிஞ்சிச்சு. ஸோ ஒரு டிக் நான் இன்னொன்று சொல்கிறேன், இதில் எங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, புதுசாக போகிற நீங்கள் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரோ ட்ரெயினில் நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆலந்தூர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டீங்க மெட்ரோவில், ஆனால் ஃப்ளைட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, ஆனால் அங்கே பார்க்க முடியல, ஆனால் ரன்வே தெரியுது, உங்களுக்கு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சிங்களேன். நீங்கள் அந்த நான் அதை காட்டுறேன் ஃப்ளைட் போனதெல்லாம். ஸோ அதெல்லாம் பாருங்கள். அந்த டிக்கெட்டு நீங்கள் வந்து ஏர்போர்ட் ஸ்டேஷனுக்குள்ளே ரெண்டு மணி நேரம் வரையும் அந்த என்ட்ரி டிக்கெட்டுக்கான வேலிட் உங்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஆசை தீர உட்காந்து அந்த ஃப்ளைட் போகிறத வரதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ நானும் என் ஃப்ரெண்டுமே போயிட்டு ஏர்போர்ட் போயிட்டு ஃப்ளைட்டை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அதே இப்போ நீங்கள் வந்து இதில் ப ஃபைல் அட்டாச் பண்ணிருக்கேன், போய் பாருங்கள்.
நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையில் வந்து கொண்டிருக்கிறது. Next train to airport is arriving on platform one.
என்னங்க ஃப்ளைட் எல்லாமே பார்த்தாச்சா? இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணீங்க. இது வந்து நான் ஒன்றா ஒரே நாளில் கவரேஜ் எடுத்தது. எங்களுக்கு வந்து என்னென்னா லக்கேஜும் வேறு எடுத்துக்கிட்டு போனது சரியான அலைச்சல். அதுவும் ஃபஸ்ட் டைம் அப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து திருப்பி பேக்கை மாட்டிக்கிட்டு ஃபுல்லாக லக்கேஜ் கேரி பண்ணிட்டு போனது அது ரொம்ப நாள் ஆச்சா. லாஸ்ட்டாக நம்ம கோயம்புத்தூர் சீரீஸில் போனது தான். அதோட ரொம்ப கொஞ்சம் வெயிட் அதிகம். ஏன்னா நம்ம கோபுரம் அது இது லேப்டாப் என்னெல்லாமோ கேரி பண்ணிட்டு போனோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லாம் நம்ம வந்து அங்கே அந்த இது ரன்வேயே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணி அஞ்சாயிடுச்சு. ஸோ நடுவில் ரெண்டு மூணு இன்சிடென்ட்லாம் நடந்துச்சு. அதை நான் வந்து லைவ்ல உங்களுக்கு ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? நம்ம ஃபைவ் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நமக்கு ஃபைவ் தேர்ட்டி வரையும் அங்கே டைம் வந்துச்சு. நான் வந்து ஃபோர் தேர்ட்டி ஆ த்ரீ தேர்ட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் போயிட்டோம். டூ ஹவர்ஸ் வந்து ஃப்ளைட்டை வந்து பார்க்கணும் போகிறத. அதே மாதிரி நமக்கு ஆம்பியன்ஸும் சூப்பராக உட்காந்துட்டோம். சரி எங்கடா போகிறது என்னன்னு தெரியல. பீனிக்ஸும் போயிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நைட்டு பத்தே முக்காலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பத்தே காலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உழவன் எக்ஸ்பிரஸ் நாங்கள் வந்த ட்ரெயினில் திருப்பி அதே ட்ரெயினில் ரிட்டர்ன் அடுத்த நாள். ஸோ பதினாலாம் தேதி சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உட்காந்துருந்தோம். மணி அஞ்சரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் திருப்பி என்ன பண்ணிட்டேன், எக்மோர் மெட்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டோம். எக்மோர் மெட்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இங்கே தேர்ட்டி அங்கே ஃபார்ட்டி, பத்து ரூபா தான் கூட இருந்தாலும் பரவாயில்ல. இந்த டிராஃபிக்லேயும் சீக்கிரம் போய் ஸ்பீடாக சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எலக்ட்ரிக் ட்ரெயின், இன்னொன்று மெட்ரோ தான். ஸோ மெட்ரோக்குலேயும் தனி ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து chennai புதுசாக போகிறவங்க பார்த்துங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்குக்கும் தனியாக ஸ்டேஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மெட்ரோவோட எலக்ட்ரிக்கு நிறைய ஸ்டேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. மெட்ரோவில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக தான் வச்சுருக்காங்க. இப்போ அடுத்த அப்கமிங்கில் ரெண்டு மூணு ஃபேஸஸ் கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த வாட்டி chennai போகும்போது அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கோ ப்ரோவில் கோ கேம்பில் நம்ம வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அங்கேருந்து நாங்கள் ஏறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு six o'clock six fifteen கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எக்மோர், அதாவது chennai சென்ட்ரலுக்கு போயிட்டோம். சென்ட்ரல்லேருந்து க்ரீன் லைன் மாற சொன்னாங்க. க்ரீன் லைன் மாறினது ஃபஸ்ட் ஸ்டேஷனே எக்மோர் ஸ்டேஷன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வந்து எக்மோர் ஸ்டேஷனில் இறங்கணும். அங்கே நமக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் வரையும் வேலிட் இருந்துச்சு. சரின்னு அங்கேயே உட்காந்துரும். அந்த ஏரியா வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கிற பிளாட்ஃபார்மாக, ஸோ ஃபுல்லாக ஏசியாக இருந்துச்சு. ஃபுல்லாக உட்காந்து ஃபன் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்மோர்லேருந்து கிளம்புற வீடியோஸையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்மோர் வந்து செவன் ஃபிஃப்டீனுக்குலாம் நான் வந்து அந்த நம்ம அவுட்டர் போவோம்ல, அதாவது பேசஞ்சர் ட்ரெயின் லாங் வெளியூர் போகிற ட்ரெயினுக்கு அந்த பிளாட்ஃபார்ம்லேயே நாங்கள் நேராக பிளாட்ஃபார்ம்லேருந்து இறங்கி அவுட்ரு போயிட்டு ஜூஸ் லெமன் ஜூஸ் குடித்தோம். ஸோ அது ஒரு கடை நல்லாவே இருந்துச்சு. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு லெமன் ஜூஸ் அவ்வளோ குவான்டிட்டியில் கொடுத்தது எங்களாலே நம்ப முடியலை, நம்ப முடியவில்லை அப்படின்னு ஒரு டைலாக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக் போலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக்ல செவன் தேர்ட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எக்மோர் ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது என்ன தான் பண்ணுறது, திருப்பி நம்ம போனாலும் திருப்பி நம்ம வந்து போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டியூரேஷன் வரத்துக்கு லேட் ஆகிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லு சார்ஜ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. சரி வா போயிட்டு ஏசி வெயிட்டிங் ஹாலில் உட்காரோன்னு சொல்லிட்டு உட்காந்து அங்கே ஒன் ஹவருக்கு முப்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டேன். கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு ரூபாயோ முப்பது ரூபாயோ தான். ஆனால் இங்கே அஞ்சு ரூபா கூட வாங்குறாங்க. சரி மெட்ரோ சிட்டின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லைன்னு ஒரு மணி நேரம் உட்காந்தாச்சு. சார்ஜும் போட்டுட்டு மணி நைன் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு. அப்போ வந்து நைன் தேர்ட்டிக்கு ட்ரெயின் உள்ளே வரப்போகுது. என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்கள் வெயிட் சரி ஃபுல்லு. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாப்பாடு கன்சியூம் பண்ணல, ஏன்னா நம்ம வந்து நைட்டு travel பண்ண போகிறோம். ஸோ எதுவும் வாமிட் சென்சேஷன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா மதியம் பார்சல் பண்ணி வச்சிருந்த அந்த பிரியாணி எடுத்து நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ண சொன்னார். நம்ம தான் எலியாச்சே, சரின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. ஸோ பிரியாணி கொடுத்த காசுக்கு ஒர்த்துங்க. அதுதாங்க நாங்கள் சென்னையில். அதேமாதிரி மெட்ரோவும் ஒர்த்து, நாங்கள் போன பிளேசஸும் ஒர்த்து. எங்களுக்கு தெரிஞ்சு நான் ஒன் டே ட்ரிப்பில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் இந்த வாட்டி எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தம். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா டீசல் லோக்கோட வரும், அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதோட நம்ம vlog end ஆகுது. அதை முடிச்சுட்டு நான் திருப்பி இதே இதில் உங்களை திருப்பி நான் வந்து லாஸ்ட்டு vlog-ஆ அந்த கதை நடந்தது என்னங்கிறத எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா?
ஸோ ஃபைனலாக இதான் வந்து இதான் வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதான் எண்ட் ஆஃப் the part. இதில் தான் உங்களுக்கு வந்து அதில் என்ன நடந்தது சம்பவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய செல்லை காமிச்சிடுறேன். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, தெரியும் நினைக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்பிளே காமிச்சு விட்ருக்கோம். அது ஒரு சின்ன வேலையை காமிச்சு விட்டுடுச்சு. ஸோ என் ஃப்ரெண்டு சிரிச்சான், சிரிச்சான்னு சொல்ல முடியாது, அவன் நல்லா சிரிப்பு வருது, இருந்தாலும் அந்த சிரிப்பை வந்து அடக்கிக்கிட்டான். அது ஒரு சின்ன ஃபன்னு. ட்ரெயினில் இறங்கும் போது, அதாவது ஸ்லீப்பர்லேருந்து இறங்கும் போது ஒரு ஃபன் ஆயிடுச்சு. இப்போ சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏன்டா இந்த மாதிரி நடுவில் நடுவில் பேசுகிற இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தோணிருக்கும். இப்போ அதுக்கு சொல்கிறேன் விளக்கத்தை. நான் கோப்ரோலாம் சார்ஜ் போட்டுட்டு லேப்டாப்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி சரி நைட் டைமில் உழவன் வந்து சரி தூங்குற டைமில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா chennai போய் அங்கே போய் நம்ம கோப்ரோவில் சாரி கோ கேமுனே வராமல் கோப்ரோன்னு வருது, கோ கேமில் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம கேமராவில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணி இறங்கிட்டோம். எல்லாமே பண்ணிட்டோம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் நினைப்பீங்க, எப்படி சொல்கிறதுனா நீங்களே ட்ரைபேட் வச்சுருப்பீங்களே ப்ரோ, அதை வச்சு நீங்கள் வந்து எடுத்துருக்கலாமே, இன்னும் குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லி நினைப்பீங்க. அங்கே தான் நடந்துச்சு ட்விஸ்ட்டு. எடுக்கலாமேன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஒரு டயலாக் வந்து சொன்னான். இதுலேயும் நீங்கள் நினைப்பீங்க. இப்போ இன்னொன்று என்னென்னா, சரி ட்ரைபேடுக்கும் இதாகிட்டு சரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை விட்டு எடுக்க சொல்லாம சொல்லலாமே நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு ஒரு டயலாக் வந்து கீழே ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டீங்களா? ஸோ ட்ரைபேடு லாஸ்ட் டைமில் என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்கு மேலே ஒரு மவுண்ட் வந்திருக்கும். அது என்ன என்ன கொஞ்சம் டைட் வைக்கும்போது மவுண்ட் உடஞ்சி போயிட்டு கடைசி நேரத்தில் பெபிக்கால் ஒட்டி அதை காய வச்சு திருப்பி ரெடியெல்லாம் பண்ணிட்டேன். அங்கே வந்து என் ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் என்னை கேமராவில் காட்டிடாத, நான்லாம் கேமரா எடுக்க மாட்டேன், சரி வராது, ட்ரைபேட் எடுத்துகிட்டு எப்படி ஒஸ்ட்டாக அதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொல்கிறான். அடே செல்லு வச்சிருக்கும் போது தான் இப்படி சொன்னீங்க, கோ கேமுங்கிற ஒரு கேமரா ஆக்ஷன் கேமராவும் வாங்கிட்டோம், வச்சிருந்து ஏன்டா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ சரி வராது எடுக்காத, நீ தனியாக வரப்போ எடுத்துக்கன்னு சொல்லி பெரிய அப்பா வச்சு விட்டான். சரி என்னால் எடுக்கவும் முடியல. எடுத்தாலும் நம் நம்ம வந்து அவன் வந்து அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த ஒரு இது தோணும்ல. இப்போ நம்ம வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், நம்ம யார் இது என்ன சொன்னாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். கரெக்டாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நான் வியூ கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஆம்பியன்ஸ் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பேன். ஆனால் பசங்களோட அந்த டைமில் போனதுனால எடுக்க முடியல. ஸோ இதில் இன்னொரு அப்டேட் என்னன்னா, ஜனவரி லாஸ்ட் ஆர் பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் கேரளா வந்து போகலான்னு ஒரு பிளானில் இருக்குது. ஸோ கேங்காக தான் போகிறோம். அங்கே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா தூக்கிட்டு போய்ட்டோம். நான் சொல்லிட்டேன், சென்னையில் இந்த ஒரு நாளில் என்னை கேமரா எடுக்க விடாமல் ஒஸ்ட்டு பண்ணிட்டீங்க. ஆனாலும் இதை நான் எடுத்த வீடியோவை என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் அப்லோட் பண்ணி, ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதனால தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்தது கும்பகோணம் ஃபுட் சீரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். கும்பகோணம் ஃபுட் சீரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் வரும். கும்பகோணம் ஃபுட் சீரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வரும். அண்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில் வந்து நான் நான் ஸ்டோரி போட்டிருந்தேன். ஸ்டோரி போட்டு தான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருப்பேன். அப்படி உங்களால் ஸ்டோரி பார்க்கணும்னா என்னோட ஹைலைட்ஸை செக் பண்ணி பாருங்க. ஒய்டி கிரியேட்டர்ஸ் மீட்னு போட்டிருப்பேன். அதில் ஒரு ட்ராவலரையும் மீட் பண்ணியிருந்தோம். அப்புறம் நம்ம கும்பகோணத்தில் உள்ள நம்மளை மாதிரி டெவலப்பிங் ஆகிற சம் கிரியேட்டர்ஸையும் நம்ம மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாமே நான் டேக் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ அவங்களோட நம்ம அப்கமிங் எல்லா வீடியோஸையும் நம்ம அவங்களோடய சேர்ந்து நம்ம வந்து பண்ணலாம். ஸோ கும்பகோணம் ஃபுட் சீரிஸும் உங்களுக்கு ஆன் the வேல இருக்குது. அடுத்தது கேரளா சீரிஸுமே உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அது வந்து ஒரு three to four days plan பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா பக்காவாக பிளான் பண்ணி ஜனவரி லாஸ்ட்டில் கிளம்பலான்னு இருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள அப்டேட்டு. ஸோ மறக்காமல் இவ்வளோ சொன்னதுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you in another video guys. Tata, see you, bye bye from E M C Vlogs and Mogeswaran.